வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான்.
ம்.
இன்றைக்கு வந்து உண்மையிலேயே ஒரு முக்கியமான ஒரு காணொலி ஒன்று தான் என்னை பொறுத்தளவுக்கு நான் சொல்லுவேன். இன்றைக்கு எனக்கு முக்கியமான காணொலி, சுஜிக்கு சந்தோஷமான ஒரு காணொலி.
ம்.
நாங்கள் வந்து இப்போ பரந்தல் நினைக்கிறோமே, பரந்தல்ல இருந்து வவுனியா போக போகிறோம்.
ம். வவுனியா போகிறோமோ?
சுஜிக்கு வந்து உண்மையிலேயே ஒரு கிஃப்ட்டுன்னு தான் சொல்லுவேன் என்னை பொறுத்தளவுக்கு.
ம்.
சர்ப்ரைஸ் கிஃப்ட் இல்லை, கிஃப்ட் ஒன்று வேண்ட போகிறோம்.
கிஃப்ட்டோ
அப்போ நாங்கள் இப்போ கிஃப்ட்டுன்னா முதலே உங்களுக்கு சொன்னால் அது என்ன சொல்கிறது, இந்த பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படித்தானே?
இருக்காது. இப்போ பல பேரும் யோசிப்பீங்க தானே என்னவா இருக்குமாண்டு.
ம்
கெஸ் பண்ணி பாருங்க என்னவா இருக்குமாண்டு சொல்லி. ஏன்னா ஒரு நீண்ட நாள் ஆசையும் தான், அதோட தேவையும் வந்து நிறையவே அதில் தேவை இருக்குது.
ஓ ஓ
அதனால வந்து இந்த பொருளை நாங்கள் வந்து வாங்க போகிறோம். அதுக்காக தான் இங்கேருந்து வவுனியாவுக்கு போகிறோம், பஸ்ஸில் தான் போக போகிறோம். என்ன தொடர்ந்து அப்படியே பயணத்தோடு சேர்ந்த ஒரு கிஃப்ட் தான் அது.
காணொலியை பார்ப்போம் மேலே, காணொலியை பார்ப்போம். ரெண்டு வருஷம் சும்மா யாழ்ப்பாணத்துக்கு பாருங்கள் என்ன போக்கு போகுதுண்டா, அதுதான் போட்டிக்கு போய் கொண்டிருக்குது.
அதுதான் பயமாக கிடக்கு. ம்.
அதோட முக்கியமாக வந்து சொல்லணும், விடியவே மழை பெய்துட்டு போயிட்டுது. ஒரு ஒரு பாட்டம் மழை பெய்துட்டு போயிட்டுது.
ஒரு பாட்டம் மழை வந்து பெய்துட்டு போயிட்டு தான். நான் சொல்லியிருந்தது இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு வந்து மழை பெய்யுமாண்டு.
ம் மழை பெய்யும் போலாம் கிடக்கு.
திரும்பவும்
ஏன்னாடா அந்த காலநிலை வந்துட்டுது புள்ள. இஞ்சி பாருங்க, ஏன்னா என் ரோட்டுக்கு வந்துட்டோம்.
அங்கே
பஸ்ஸை மறிச்சிட்டோமா, ஓடி போவோம். வவுனியா பஸ்ஸா, வவுனியா பஸ்ஸை மறிச்சிட்டோம். இப்போ வவுனியா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். மணிக்கூட்டு கோபுரம் வவுனியா. சரி, பழைய பஸ் ஸ்டாண்டடியில் இறங்கட்டாம். இனி நாங்கள் இறங்குவோம். இதில் இருக்கிறது தான் வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட். இறங்கியாச்சு. இனி ரெண்டாம் குறுக்கு தெருக்கு போகணுமே. இது ரெண்டாம் குறுக்கு தெரு ரெண்டு தெரியல, நீ கேட்டுட்டு போ.
இனிமேதான் உங்களுக்கு தெரியும்.
எழுதியிருக்கா? அப்போ அங்கால போகணும். இப்போ வந்து ரெண்டாம் குறுக்கு தெருக்கு கிட்ட வந்துட்டோம்.
ம்.
ஆ இதுதான்.
ம்.
இதுக்குள்ளே போய் செலான் பேங்கு கிட்ட வர சொன்னது. செலான் பேங்க் தெரியுதான்னு பாருங்க கண்ணுக்கு.
எல்ஓசி தெரியுது, ஆப்பிக்கோ, எல்ஐசி இருக்குது.
என்ன கண்ணுக்கு தெரியலையா செலான் பேங்க்?
காணையில் ஒரு பாப்பா அங்கால அங்கால தான் இருந்தது.
பாப்போம், என்ன கொஞ்சம் தூரம் போக இருக்குமான்னு நினைக்கிறேன்.
ம்
கிறிஸ்மஸ் ஓ அண்டைக்கு போடுவோம். ஆ அண்ணா எங்கட வீடியோ பார்க்குறவரு இப்போ போடுவீங்களோ? இதில் சிங்கர் எல்லாம் இருக்கானே. ரைட், செலாம் பேங்க் அடிக்கு வந்துட்டோம். இப்போ உங்களுக்கு வந்து
வாங்க கொஞ்சம் போவோம். தெரிஞ்சிருக்கும் என்னத்துக்கு வந்து
இப்போ தான் பார்க்க போகிறோம். இந்த மோட்டர் சைக்கிள் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். பார்ப்போம் என்ன கடை பூட்டி கிடக்கு.
எல்லாம் வந்து
பார்ப்போம், முதல் உள்ளுக்க போய் கதைப்போம்.
ஓ வணக்கம்.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஓ நீங்கள் தான்
சுகமாக இருக்கிறீங்களா?
நல்ல நல்ல
பைக் கொண்டு பார்ப்போமாண்டு கேட்குற பைக்கை தருவீங்களா?
கேட்குற வரைக்கெல்லாம் புக்கிங் படி போய் கொண்டிருக்கு.
தர மாட்டீங்களா? இப்போ நாங்கள் உள்ளுக்க கதைச்சிட்டு வருவோம் முதல்ல. என்ன இந்தியாவில் பார்த்தீங்களா, இப்போ ஒரு எத்தனை நாளைக்கு முதல்ல நான் வந்து ஒரு மூன்று நாளைக்கு முதல்.
ம்
மூணு நாளைக்கு முதல் ஒரு பல்க் ப்ரொமோஷனும் நடந்தது. பெரிய அளவில் சைக்கிள் வந்து
ஆனால் இப்போ ஒன்றையும் காணையில் இதுகள் எல்லாமே புக்கிங் தானா?
எல்லாம் போயிட்டு
ஆனால் இப்போ சாதாரணமாக வந்து புக் பண்ணினா நீங்கள் எத்தனை நாளையில் கொடுப்பீங்க?
முதல் என்று சொன்னால் ஒரு மூணு மாதம் ரெண்டு மாதம் மட்டும் டைம் இருந்தது.
ஓ
இப்போ வந்து தேவையான அளவு வந்து பைக் வந்து கம்பெனி அனுப்பி கொண்டிருக்காங்க. இனி வீக்லி எங்களுக்கு பைக் வந்து கொண்டே இருக்கு.
ஆ
மற்ற மற்ற ஏரியாக்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன்களும் போட்டு கொண்டிருப்போம். பல்காக பைக்குகள் கணக்க வரும்.
அப்போ ஒரு எத்தனை நாளைக்குள்ளே எடுக்கலாம் புக் பண்ணினா?
இனி இனி ஒரு மாதங்களுக்குள்ளே பைக் எடுத்துடலாம். ஓட பண்ண பைக்கு ஒரு மாதத்துல எடுக்கக்கூடிய மாதிரி வந்துடும்.
புக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
சில சில கலர்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிமாண்டாக இருக்கும்.
டிமாண்ட் தானே. இப்போ இந்த கலர்கள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை.
ம்
இப்போ இது இதுகள் நிற்குதானே.
டிமாண்டாக இருக்கு. எல்லாம் எடுக்கணும். இப்போ மோஸ்ட்லி கம்பெனியும் இந்த கலர்ஸ் தான் ஓட பண்ணுறாங்க.
ஆ
ஆ கூடுதலாக விரும்புகிறது மக்கள் இதை தானே. இது கொஞ்சம் கருப்பு கலர், மற்ற ஏதாவது கிராச்சுகள் நடந்தால் தெரியாது.
ஓ இதுதான் அதுக்கேற்ற மாதிரி இனி வேறு மீன். ஆ
ம்
இந்த இப்போ இந்த பைக்குகள் வந்து அவைலபிளாக இருக்கு. நான் புக் பண்ணாமலே எடுக்கலாமா இல்லை அது அதுவும் புக் பண்ணி எல்லாம் புக் பண்ணி தான் எடுக்கணும்.
இல்லை, எல்லாம் புக்கிங்கில் தான் போய் கொண்டிருக்கோம்.
ரைட், எல்லாமே புக் பண்ணி தான் எடுக்கணும்.
எல்லாம் புக்கிங் ஆர்டர் படி குயிக்காக போகும்.
நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முதலே அண்ணாட்ட சொல்லி வச்சபடியாக எங்களுக்கும் ஒரு பைக் வந்து அவர் அரேஞ்ச் பண்ணி வச்சவர்.
ம் இல்லை.
அதனால எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஒரு மாதத்துக்குள்ளே புக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் இப்போ போய் பார்ப்போம் எந்த பைக் உங்களுக்கு வேணும்.
ம்
இந்த பைக் தான் இருக்குது, அந்த பைக் போட மட்டும் தர மாட்டேனோம்.
அது
அது வேறையா கடை புக்கிங் பைக்கு.
அது பே பண்ணிட்டு.
பே பண்ணணுமா?
ம்
அது கலர் நல்லா இருக்கு. அதுகளும் அப்படியே எல்லாம் பே பண்ணி தான் நிற்கும்.
ஓ ஆமாம், எல்லாம் இதுவும் பே பண்ணி ஒரு ஆள் வந்துட்டு போயிட்டேன்.
எல்லாம் பே பண்ணான்.
ஆ
இப்போ இந்த பைக் மட்டும்தான் இருக்குது இதே கலர்.
ஓகே, கலர் ஓகே.
பரவாயில்லையா?
ம் எனக்கு கேட்ட கலர்னா தான் இருக்கணும், அதுதான் இருக்கும்.
உங்களுக்கு ஏற்ற கலரா? கருப்பாக தான் இருக்கணும்.
பரவாயில்ல.
அப்போ நாங்கள் போய் பார்ப்போம் வாங்க வெளியால் அடுத்த பக்கம்.
ம்
இப்போ என்னென்னு பார்த்தீங்கள் என்றால் பைக் தான் எடுக்கிறதுக்கு பார்த்த நாங்கள்.
ம் ம்
பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மூணு வேணுமாம், ஐசி ஃபோட்டோ காப்பி வேணுமாம்.
ஐசி ஃபோட்டோ காப்பி அதுவும் உண்டு.
அப்போ அது எடுக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம் திரும்பி.
அது அங்கால போகணும் கொஞ்சம் தூரம் நடந்து போய் அதுகளையும் எடுத்துக்கொண்டு.
ஏன்னா எங்களுக்கும் தெரியாது இதெல்லாம் கொண்டு வரணும்னு இப்போ தான் தெரியுது. அதுதான் பிரச்சனை. இல்லாட்டி அதெல்லாம் கொண்டே வந்திருப்போம்.
ம் ம்
ஆர்வமாக வந்த நாங்கள் கண்டு ஒரு மாதிரி போச்சு. சரி திருப்பி போய் எடுத்து கொண்டு வருவோம்.
ஓ ஓ
ஏன்னா ஒரு மாதிரி ஸ்டூடியோண்ட தேடி பிடிச்சாச்சு. இங்கே போட்டிருக்கு, இதில் போய் ஃபோட்டோ எடுப்போம்.
ம்
ரெடி.
வெளிநாட்டுக்கு போகிற மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ.
முதலாம் குறுக்கு தெருவில் இருக்கிற இந்த ஸ்டூடியோவிலான்னு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்தில் தாரன்னு சொல்லியிருக்கணும். பரவாயில்ல. திருப்பி நடந்து பேங்குக்கு போகிறோம் காசு எடுக்க. நின்று போவோம் மஞ்சள் கோட்டில்.
பன்னெண்டு நாற்பத்தெட்டு ஆயிடுச்சு.
ம்
மணிக்கூட்டு கோபுரம்.
பத்து மணிக்கு வசர் நாங்கள் பன்னெண்டு அரைக்கு வந்திருக்கிறோம்.
ம்
இப்போ பேங்க் அலுவலம் முடிச்சாச்சு. இனி ஃபோட்டோவை எடுத்துக்கொண்டு கடையடிக்கு போவோம். எனக்கு பசிக்குது, சாப்பாடு வேண்டி தாங்கொண்டு சுஜிட்ட கேட்க சுஜி இல்லை, பைக் எடுத்து போட்டு போய் சாப்பிடுவோமா.
என்ன பிரச்சனைன்னா
என்ன பிரச்சனைன்னா அதை எடுக்கிறதுல ஒரு அந்த எடுத்து போட்டோம் எடுக்கிறதுல ஆர்வம் இல்லை, அதை எடுத்து அந்த பாதுகாப்பாக கொண்டு போகணுன்றதான் பதட்டம்.
கொண்டு ஒரு பதட்டம். ஏன்னா இவ்வளவு டவுனுக்கு நான் ஒரு நாள் ஓடினதில்லை உண்மையிலேயுமே.
அதை விட நிறைய தூரம் இல்லை, இங்கேருந்து கிளிநொச்சி போகணும்.
அது ஒன்று தான் தூரமும். அது வரைக்கும் எனக்கு இந்த டவுனை தாண்டும் பிறகு கொஞ்சம் ஒரு பயமாக தான் இருக்குது.
ம்
சரி பார்ப்போம் என்னதான் நடக்க போகுது, பழகிறது தான்.
அதுதான் திருப்பியும் இந்த கடையடிக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த கடை பாருங்க, ரத்னம் பிரதர்ஸ். இப்போ உள்ளுக்க போய் பில்லை போடுவோம். பருப்பு வைக்க நல்லா இருக்கணும். சரி நாங்கள் உள்ளுக்க போய் பில்லை போடுவோம்.
இப்போ சுஜி பில் போடுறதுக்கு இருக்கிறா.
அட்வான்ஸ் விஷயம் அறுபத்தேழு எழுநூற்றி முப்பத்தஞ்சு.
என்ன பில் போட்டாச்சா?
இல்லை, எனக்கு தான் கேஷ். அது இப்போ நம்பர் அதெல்லாம் எழுதி தந்திருக்கேன். ஃபோட்டோ எல்லாம் ஒட்டி எல்லாம் ரெடி ஆகி கொண்டு இருக்குது.
இந்த
இப்போ காசெல்லாம் கட்டி சைன் போய் வருது. இப்போ ரெடி ஆகிட்டு.
அதே சுஜி இது பண்ணி
மாற்ற போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி சர்டிஃபிகேட் வேணும்.
அதான் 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 கிடைக்குது.
இல்லை, நாங்கள் மாற்றி எடுக்கலாம், மண்ணு மண்டை திரும்பி அனுப்புவோம். நீங்கள் தந்த அப்புறம் அனுப்புவோம்.
பாப்போம் பாப்போம்.
அது கொஞ்சம் பிரச்சனை படம் சரியா?
ம் அதான் அதான் ஓகே.
நீங்கள் படம் எடுக்கணும் போய் போங்க.
என்னென்ன இதில் ஃப்ரீ வரும்?
இல்லைங்க,
என்னென்ன ஃப்ரீ தருவீங்க? ஒரு ஹெல்மெட்.
ஒரு ஜாக்கெட் உண்டு, இது வந்து ஹெல்மெட் கேப் உண்டு, மற்ற ஒரு ஹெல்மெட் உண்டு ஃப்ரீ.
ஆ ஆ ரைட்டு. ஒரு ஹெல்மெட்.
அதோட உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபுல் ஃப்ரீ.
ஆ ஃப்ரீ என்ன?
ஓ, ஃபுல்லாக ரெஜிஸ்ட்ரேஷனுக்குரிய பேமெண்ட் வந்து ஃபுல்லாக ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சு தருவாங்க கம்பெனி. அதை விட ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் வரும்.
ஆ
ம்
இது எத்தனை அண்ணா ஃப்ரீ சர்வீஸ் போடணும்?
இதில் இதில் ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க.
ஆ சரி சரி.
சரி, அதுக்கப்புறம் நீங்கள் எந்த டீலர் பாயிண்ட்லேயும் வந்து ஹொண்டா டீலர் பாயிண்டில் வந்து இந்த ஃப்ரீ சர்வீஸை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். மற்ற இது ஸ்பெஷல் ஆயில் தான் யூஸ் பண்ண போகிறது, ஃபைவ் டபிள்யூ தேர்ட்டின்னு சொல்லி மோட்டோல்டு ஆயில் தான் யூஸ் பண்ணுறது.
ஆ
சரி, மற்றது ஃபஸ்ட் சர்வீஸ் வந்து தௌசண்ட் கிலோமீட்டரில் இல்லாது முப்பது நாளில் போடணும். நீங்கள் எது உங்களுக்கு முதல் வருதோ அந்த அதுக்கு கொண்டு வந்து நீங்கள் முதலாவது சர்வீஸை போட்டிங்கன்னா சரி, சர்வீஸ் ஃப்ரீ ஆயில் பே பண்ணி இது பண்ணிக்கொள்ளணும்.
ஆ முப்பது அதை போடுவோம்.
அதுக்கு பிறகு வந்து செகண்ட் சர்வீஸ் வந்து சிக்ஸ் தௌசண்ட் கிலோமீட்டர் இல்லை நூற்றி எண்பது நாள்.
ஆ ஆ நூற்றி ஆறு மாதத்துக்கு
இப்போ இனி வர்ற இனி ஆறு மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் சர்வீஸை மெயின்டைன் பண்ணி கொண்டா சரி.
சரி
ஏன்னா முந்தி தான் வந்து அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கிலோமீட்டருக்கு ஒருக்கா இல்லை மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த சர்வீஸ் மெயின்டைன் பண்ணணும்.
சரியா இருக்கு. ஆ ரைட்.
இப்போ வந்து இதுக்கு இந்த பைக்குக்கு என்ன குவாலிட்டின்னு சொன்னால் சர்வீஸுக்குரிய காலம் வந்து ஒரு லாங் பீரியட் இருக்குது உங்களுக்கு. ஒவ்வொரு ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு அங்கால ஒவ்வொரு தரமும் சர்வீஸ் பண்ண மாட்டா சரி.
ஆ ரைட் ரைட். சரி சரி சரியா இருக்கு.
அப்போ சர்வீஸ் மெயின்டெனன்ஸுக்கு நீங்கள் மினக்கெட்டு கொண்டு இருக்க வேண்டிய தேவை வந்து உங்களுக்கு இல்லை.
தேவை வராது,
சரியா? மற்றது வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொஸ்ட்டும் வந்து குறைவு இப்படி செய்யக்கல.
குறைவு
மற்றது இந்த இதில் என்னென்ன டைமுகளுக்குள்ள வந்து என்னென்ன பார்ட்ஸுகள் ஸ்பேஸுகள் சேஞ்ச் பண்ணணுமென்ற டீட்டெயில் ஃபுல்லாக வந்து இந்த புக்கில் போட்டிருப்பாங்க.
செய்யும். இதில் போட்டிருக்கோம்.
மற்றது ஒவ்வொரு சிக்ஸ் மந்த்துக்கு நீங்கள்
சர்வீஸ் போட்டாச்சு.
சர்வீஸ் போடும்.
சர்வீஸை மெயின்டைன் பண்ணி கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸி, என்னென்னாலும் ஈஸி.
ரைட் ரைட்.
உங்களுக்கு டைம் தானே மெயினாக பிரச்சனையாக இருக்கிறது, அதெல்லாம் ஈஸியாக இருக்கும்.
ஓ ஓ ம்
ஓ நன்றி.
இப்போ ரெண்டு பேர் வந்தனாங்க, அதால் இன்னும் ஒரு ஹெல்மெட் வேணும் வேண்டுவோம்.
க்ரீன் கலர் சைஸில் இருக்குது, ஒயிட்டில் இருக்குது, க்ரீன் கலரா
க்ரீன் ஒயிட் வேண்டாம், க்ரீனை தாங்க. க்ரீன் இல்லை, இப்போ ப்ளூ தாங்க.
ப்ளூவில் இது ஓகேயா?
ஓ
இது
ம்
அது ஸ்டார்ட் பண்ண போகிறோம் பாருங்க, எடுக்கிற ரோலியை. இதுக்கு வந்து ஸ்டார்ட் வர சத்தமே இருக்காது.
ம்
அப்படிதானே? ஸ்டார்ட் வர சத்தம் கேட்காது இல்லை?
இது என்னன்னா இன்ஜெக்டர் மாடல். இன்ஜெக்டர் மாடல் என்ன, எங்களுக்கு வந்து முந்தி வந்து இக்னிஸ் ஆன் பண்ணிட்டு புஷ் ஸ்டார்ட், ஒரு ஸ்டார்ட்ல அடிச்சுட்டு விடுறது, அப்புறம் ஓப்பன் பண்ணிக்கல இங்கே ஓப்பன் பண்ணுவோம்.
ஓ ஓ ஓ
ஓ
இப்போ அப்படி இல்லை. இது என்னன்னா பிரேக் பண்றீங்க, இன்ஜெக்டர் ரெண்டுதால ரேஸ் பண்ண தேவையில்லை.
சும்மா அடிக்க வந்து.
நீங்க இது வந்து இன்ஜின் ஆஃப், இன்ஜின் ஆஃப் இதுல இருக்குது.
ஓ
இப்படி டச் பண்ணிட்டு பிரேக் பண்ணிட்டு ஒரு புஷ் பண்ணிட்டு விட்டீங்கன்னா ஓட்டோவா ஸ்டார்ட் ஆகும்.
ரைட் ரைட் ரைட்.
நீங்க புஷ் பண்ணிட்டு அப்படியே ரேஸ் பண்ணிட்டு இருக்கலாம் வலிக்கிடுவோம்.
ஓ ஓ இது சும்மா புஷ் பண்ணினா சரி என்ன?
இப்போ அப்படி புஷ் பண்ண உடனே ஸ்டார்ட் ஆகிடும்.
ரைட் ரைட், நல்ல மாடலாக இருக்கு.
சரி. அப்புறம் இடைக்கிழ எங்கேயாவது நீங்க ஒரு டிராஃபிக்கான ஒரு ஏரியாவில் கொண்டு வந்து என்ஜின் ஆஃப் பண்ணணும்னு சொன்னா இக்னிஷன் ஆஃப் பண்ண வேண்டிய தேவை இல்லை உங்களுக்கு.
ஆ
இதை ஒரு ஆஃப் பண்ணி போட்டு வெயிட் பண்ணலாம். அதுக்கு பிறகு திரும்ப ஸ்டார்ட் எடுத்துட்டு போய்
ரைட் ரைட், புஷ் பண்ணி பிடிச்சா சரி. ரைட் ரைட் ரைட். அங்கே சுவிட்சில் கை வைக்கணும்னு அவசியம் இல்லை.
அதுக்கு அவசியம் இல்லை. மற்ற வந்து இந்த மைலேஜஸ், டோட்டல் மைலேஜ் இருக்கு, ட்ரிப் இருக்கு. இதுல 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 வந்து என்ன ரேஞ்ச் உங்களோட ஃபியூவலுக்கு என்ன ரேஞ்ச் உங்களோட பைக் ஓடுமன்ற டீட்டெயில் வந்து இதுல ரேஞ்சில் காட்டும்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
இப்போ அந்த கார்களுக்கு காட்டும் அதை மாதிரி அதை மாதிரி வந்து இது வந்து இப்போ டோட்டல் கிலோமீட்டர் எவ்வளோன்னு சொல்லி விழும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரிப் ஏதாவது வலிக்கிடணும், இங்கே ட்ரிப் போகணும், இல்லை யாருக்காவது பைக் கொடுக்குறீங்க எவ்வளோ ஓடணுமெண்ட் அக்யூரேட்டாக உங்களுக்கு
ஆ ரைட்.
ஆ இதில் பார்த்து கொடுக்கணும்.
தெரியணும் எவ்வளோ தூரம் போகணும்னு சொன்னால் இதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்க. இதில் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் அந்த உருட்டி உருட்டி இது வந்துட்டு இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபோர் இருக்குல்ல, அது அது வந்து இப்போ லாங் ப்ரெஸ் பண்ணிக்க ஜீரோ ஆகும் பாருங்க, ஜீரோ ஆகிட்டு இப்போ நீங்கள் ஓட வலிக்கிட்டீங்கன்னா இப்போ இருந்து எவ்வளோ தூரம் நீங்கள் ஓடுறீங்கன்ற டீட்டெயில் வந்து இதில் காட்டும்.
ஆ ஓ ஓ ஆ ஓ பா ஆயிட்டு கணக்கா. இது எவ்வளோ நான் வேலை செய்யும் பெட்ரோல்?
இது வந்து அறுபது கிலோமீட்டர் சொல்லிட்டா வேலை செய்யும். அறுபது கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க எழுபது கிலோமீட்டர், அறுபது கட்டாயம் வேலை செய்யும்.
சூறா வேலை செய்யும். ஆ அறுபது கட்டாயம் வேலை செய்யும்.
சரியா? மற்றது இதில் அவரேஜாக எவ்வளவு ஓடுது லீட்டருக்கு அவரேஜ் கிலோமீட்டர் எவ்வளோ ஓடுன்ற டீட்டெயில் வந்து இதுவும் காட்டும்.
சரி. ஆ நார்மல் ரைட்டு காட்டும். ம்
சரியா? எவ்வளோ ஆப்ஷனும் இருக்குது இதில்.
சுஜி என்ன பைக் ஓகேயா கலர்?
அதெல்லாம் ஓகே.
ஆ அதெல்லாம் ஓகே. டவுனுக்கால கொண்டு வரதான் பிரச்சனை. இப்போ வந்து துறப்பு வழங்கப்படுது.
ஓகே அண்ணா கொஞ்சம் விட்டுங்க. ஆ ஓகே, இங்கே வாங்க, இங்கே வாங்க. Okay, thank you.
Okay, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.
கவனமா.
ஓ
சரி எடுங்க. சரிதானே அண்ணா?
வழி வழியில
சந்தோஷமா?
Okay okay, thank you.
நன்றி அண்ணா, நன்றி.
பைக் வெளியே வருது. இப்போ வந்து அவன் சர்வீஸ் ஸ்டாண்டு கொண்டு போட்டால் அந்த டைமுகள் எல்லாம் செட் பண்ணி தருவினோம், அதில் செய்து கொண்டு போட்டோம் வந்து சொல்லியிருக்கணும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கடை. இப்போ கூடுதலாக வந்து வேறு வேறு இடத்துல எல்லாம் கால் பண்ணி கேட்ட இடத்துல விலை வந்து சரியான கூடவாக இருந்தது. இங்கே வந்து வந்த இடத்துல உண்மையிலேயே ஏழு லட்சத்தி முப்பத்தஞ்சுக்கு வந்து எங்களுக்கு டிஜிட்டல் மீட்டரோட இந்த பைக் கிடைக்குது. நீங்களும் தேவையாண்டா இதில் கால் பண்ணி வந்து புக் பண்ணி போட்டு ஒரு மாதத்தில் பைக் எடுக்கலாம்.
இதுக்கான
இப்போ வந்து இதுக்குள்ளான் வந்தவன் இந்த சர்வீஸ் சென்டர் இருக்கான், கொண்டாண்டு போட்டு போட்டிருக்கோம் பாருங்க. என்ன ஓடுது இல்லையோ பைக்?
ஓடுது இருக்கு கொண்டா.
சர்வீஸ் கடைக்கு வந்துட்டோம். இதில் என்னென்ன நான் செட் பண்ணுவீங்க? டைமும்
டைம் பண்ணால் போனால் மிச்சம் எல்லாம் எல்லாம் தெரியும்.
ஃபோட்டோ வரைய வேலை செய்யணும்.
ஓ.
இப்போ வந்து தூர இடத்துக்கு கொண்டு போகிற வடியால் நூலெல்லாம் போட்டு வடியாக கட்டி தெரியணும். முதல் சும்மா செருவித்தான் இருந்தது, காற்றுக்கு பறந்துடும் கொண்டு நூலெல்லாம் போட்டு வடியாக கட்டி தெரியணும்.
ம்
அதே மாதிரி பின்பக்கமும் கட்டி தெரியணும். பின்பக்கம் நம்ம தாடும்.
ம் கஷ்டப்படுத்தி
இந்த பாருங்க, இந்த இன்ஜெக்டர் இருந்தா இருக்கு அது இருந்தால்
ம் ஆ அது ஸ்டா அது இருந்தே வராதுண்ணா.
வராது.
அப்போ ஸ்டாண்டை வடிவாக தட்டணுமா?
ஓ படி அரைவாசி இருந்தாலும் வராது.
ஆ ஆ
ஆ ரைட் ரைட். ஸ்டாண்டை
இது ஃபுல்லாக
ஸ்டாண்ட் ஃபுல்லாக தட்டினா தான்.
வடிவாக தட்டி இருந்தால் தானே இதெல்லாம் போனால் தான் ஸ்டார்ட் வரும்.
ஃபுல்லாக தட்டினா தான் ஸ்டார்ட் வரும். ஏன்னா சேஃப்டிக்காண்டி
ஆ சரி சரி, நல்ல விஷயம் ஒன்று உண்மையாக. அதுவும்
நிறைய பேர் அதில் ஆக்சிடென்ட் பட்டு நிறைய கிடக்குது.
அதுதான் அதுதான் உண்மையாக தான்.
அந்த ஆயில் மாத்திரை எல்லாம் சொல்லி சீட் ரோக்கிறது ஆயில் மாத்திரை
ம்
ஓ அதுகள் சொல்லியிருந்தது.
இந்த ஸ்பேருக்கு தான் போட்ட உடனே அடிக்காதீங்க.
ம்
எல்லாம் ஓடி எல்லாம் முடிஞ்ச பிறகு இன்ஜெக்டர் எல்லாம் ஃபுல்லாக மெனுவலுக்கு வந்த பிறகு
ஆ ரைட் ரைட் ரைட். சரி சரி. அந்த லைட்டெல்லாம் நின்றா அப்புறம் தான் அடிக்கணுமா?
நின்ற பிறகு ஸ்டார்ட் பண்ணுங்க. மற்ற இந்த பைக்குக்கு இந்த டெக்கரேஷன் பூட்டுறது, இந்த லைட்டு வட்டி
ஓ
இதெல்லாம் ஆ
பூட்டுறது போட்டாலெல்லாம் பிரச்சனை. உடனே இன்ஜெக்டர் பற்ற வலிக்கிட்டோம்.
ஆ
இங்கே கொண்டு வந்து ஸ்கேனர் அடிக்காதான் திருப்பி ஒன்று வரும்.
ஆ ரைட்டு. அதுகள் இல்லை, நாங்கள் அதை ஒன்றும் போட்ட மாட்டோம்.
இல்லை வெளியில் நீங்கள் எடுக்கிறீங்க தானே, கூடைக்குள்ள தெளிவுபடுத்துங்க.
ஓ
ஓ ரைட் ரைட்.
சரி, இப்போ லைட் பூட்டுறாக்களுக்குலாம் பூட்டினா வேறு வெட்டுனா இங்கே இந்த இந்த இன்ஜெக்டர் தான் பாருங்க பத்து நிமிஷம் இது பற்றி கொண்டு வந்துடும்.
உண்மையாக தான். வேறு அடிஷ்னலாக எதுவும் லைட்டுகள் போட்டுனா இங்கே லைட் எரிய வலிக்கிட்டு. ஆ ரைட் ஆ ரைட் ரைட் ரைட்.
அதுக்கு இங்கே கொண்டு வந்து ஸ்கேனர் அடிக்காதான்
<laughs>
ம்
சரி.
எல எலக்ட்ரிக் மாடல் தானே ஃபுல்லாக அந்த மாதிரி.
ஓ, ஃபுல்லாக இன்ஜெக்டர் மாடல் தானே. வெறும் பெட்டி வந்து இதுக்கு மாற்றிருக்கு. பெட்டி வந்து கீழே வரும் இதுக்குள்ள.
ஆ இதுக்குள்ளே.
அப்போ இந்த மட்டத்துக்கு தண்ணி போச்சுன்னு சொன்னால் இங்கே போகாது, போக சான்ஸ் ஒன்று இருக்குது.
ஓ ஓ ஆ எல்லாம் இதுக்காக இருக்குது.
இதுக்கெல்லாம் பெட்டி சென்சர் எல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம்
அப்போ இதுக்கு கீழே தண்ணி விடுறது கஷ்டம், கொஞ்சம் பார்த்து விடணும்.
ரெண்டு உயரத்துக்கு பார்த்து விடணும்.
உண்மையாக அது ஒரு முக்கியமான விஷயம்.
வேறு கேட்கணும். அந்த டியோட இதுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருக்கு. இந்த ரிலே ஒன்று இருக்குது, எமர்ஜென்சி வாராக்களுக்கு
ஆ ரைட் ரைட். இதை அடித்தா லைட் அடிக்குமா நம்ம முன்னுக்கு?
அடிக்கும்.
Right right. Ah okay okay okay.
Run off இருக்குது,
ஓ இது சொல்லி தந்தவையா?
ரன் ஆஃப் இருக்குது.
சரிதானே என்ன?
சரி, மற்ற இதில் இதெல்லாம் வைக்கலாம், சிலிண்டர்லாம் வைக்கலாம். சிலிண்டர், தண்ணி கேன் எல்லாம் வைக்கலாம்.
ஆ அதுக்குள்ள. ஓ ஆ இடம் முன்னுக்கு இது கூட, இந்த இடைவெளி கூட என்ன?
ஓ, எல்லாம் ஓ, எல்லாம் வைக்கலாம்.
அந்த இடம் கூட.
சிலிண்டர் அப்படி வைக்கலாம், தண்ணி கேன் வைக்கலாம்.
அதுதானே இப்போ தேவை.
ம்
அதான் தேவை.
சரி அண்ணா, நன்றியா.
ஓகே. ம்.
இப்போ இந்த இடத்துல இருந்து வலிக்கிட்டாச்சு. ஆனால் இனித்தான் விஷயமே. இந்த டவுனுக்குள்ளால கொண்டே சேர்க்கணும், அதுதான் பெரிய விஷயம்.
இவ்வளோ நேரம்
என்ன?
என்ன
ஆ பயமா இருக்கா?
பயம் இல்லை.
இதுக்கு பயப்பட்டு என்ன செய்யறது? நேராக போய் திரும்ப வண்டியா லெஃப்ட் ரைட்
நீ நீங்கள் பின்னுக்கு இருக்கிறீங்க தானே, அவ்வளவும் காணும் எனக்கு.
அவ்வளோ காணுமோ?
ஓ
சரி, இப்படியே நாங்கள் தொடர்ந்து போவோம். என்ன இப்போ மணிக்கூண்டு கோபுரத்தடியில் போய் கொண்டிருக்கிறோம்.
ஓ
இனி ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த ரவுண்டை ஓட்ட தாண்டினா சரியா.
ம்
அடுத்தது ரவுண்டை போட்டு என்னடா சுஜிக்கு உண்மையாக பழக்கம் இல்லை. அப்போ இந்த இப்படியான ரவுண்டை ஓட்டுகள் எல்லாம் இந்த என்ன சொல்ற கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும்.
கட்டாயம். ஓ
இப்போ இந்த பக்கமாக போகிறபடியாக ஒரே தான் திரும்பி போகலாம். அந்த பக்கத்தால் வரைக்கும் மட்டும் கவனம் பார்க்கணும்.
பஸ் ஸ்டாண்டையும் தாண்டிட்டோம்ல பிரச்சனை.
ஆ
பஸ் ஸ்டாண்டுகளையும் தாண்டிட்டோம்ல.
போயிட்டு அதில் பெட்ரோல் அடிச்சு போட்டு அதில் பெட்ரோல் செட் வருது இல்லை, அந்த அவங்க கணக்கு நேராக போய் போடுங்க.
இதில் அது எதால போகிறது?
இதில் வந்து பெட்ரோல் அடிப்போம். இப்போ வந்து ஃபுல் டேங்க் பெட்ரோல் அடிக்க சொல்லிக்கிறோம் அண்ணாவை. எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம்.
நினைச்ச மாதிரி கணக்க வரையில ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா தான் வந்திருக்கு.
ஆணுமா அதில் போகிறதுக்கு?
நாலு நாலு லிட்டர் போல நடக்குது டேங்கண்ணா.
அப்படியா?
இப்போ பெட்ரோல் எல்லாம் அடிச்சாச்சு.
ம்.
இதில் இருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டு சாப்பிடுவோம். ஏன்னாடா டவுனுகளுக்கு ரெண்டு சாப்பிட்டு கூப்பிட்டெல்லாம் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்போ கொஞ்சம் தூரம் அங்கால போயிட்டு சாப்பிட்டுட்டு நீ அப்படியே வீட்டை போக போகிறோம்.
யாழ்ப்பாணம்.
அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். எப்படி இருக்குது பைக்கோட?
நல்லா தான் இருக்கு.
ஆ
நல்லா இருக்கு. ஆனால் சரியான அந்த சொப்பு மாதிரி இருக்குது எனக்கு.
பயமா கிடக்கோ?
இல்லை இல்லை, சரியான சொப்டா இருக்குதுன்ற அந்த.
அதுதான் சொப்டான பைக். என்ன நாற்பத்தேழை தாண்டி போகுதில்லை. கிட்டத்தட்ட இந்த டிஸ்பிளேலேயே டைமுகள் எல்லாமே விழுது, வேகங்கள், பெட்ரோல் முழுக்கவே விழுது.
ம்.
கிட்டத்தட்ட மூன்று மணியாக ஆகிடுது. இனி தான் சாப்பிட போகிறோம்.
சாப்பிடுவோம்,
பசி என்றா வயிற்ற பிடுங்குது.
ரொம்ப சாப்பிட்டுட்டு ஓடுவோம் உங்களை.
சாப்பிட்டுட்டு நீ போவோம்னா.
ம்.
இப்போ வந்து முருகண்டி கோயிலுக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட நாலு மணி நேரம். இதில் வந்து பட்டு கட்டி ஐயர்கிட்ட சொல்லி பட்டு கட்டி திருநூறு குங்குமம் எல்லாம் வச்சு கொண்டு இனி அங்கால போக போகிறோம். சுஜி வந்து அதில் தேங்காயம் மண்டி தண்ணியும் எடுக்க போட்டா விரட்டும்.
ம். இதை எப்படிங்க வா.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்றபடியால் நிறைய ஆட்கள் கோயிலுக்கு வந்திருக்கணும். ஒரு மாதிரி வீட்டடிக்கு வந்தாச்சு.
எடுத்தது ஒரு சந்தோஷம். அதோட வந்து இவ்வளவு தூரம் ஓடி வந்துட்டேன். அதுதான் இன்னொரு அறுபது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும்.
கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர்? அறுபது கிலோமீட்டர் கூட தான் வரும்.
கூட தான் பெறுமே என்ன? அதான் கூட தான் பெறும். ஒரு மாதிரி நல்லபடியாக வந்து சேர்ந்தாச்சு. அப்போ வாங்க, முதல் முதலா உங்களோட புள்ள இவ்வளோ தூரம் டிரைவிங் பண்ணி வந்திருக்கிறாரு. என்ன என்னத்த வேலை?
ஆளாத்துறார் மாமா.
இப்போ நாங்கள் மோட்டார் சைக்கிள் வீட் வீட்டை கொண்டு வந்தாச்சேனே, ஒரு மாதிரி வெற்றிகரமாக வீட்டை கொண்டு வந்தாச்சு.
ம்
என்னென்றால் சுஜிக்கும் வந்து புது அனுபவம்.
ம்
கிட்டத்தட்ட நான் அறுபது கிலோமீட்டர்னு சொல்லியிருப்பேன், ஆனால் இல்லை, மீட்டரை பார்க்க தான் தெரிஞ்சது எண்பத்தி சொச்ச கிலோமீட்டர், நிறைய தூரம்.
கிலோமீட்டரோ? ம்
அதோட வவுனியாக்குள்ளே கொஞ்சம் க்ரௌட் கூட.
ம்
அனுபவம் பண்ணுறது சுஜிக்கு உண்மையாக குறைவு.
பிறகு கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் அனுபவமாக இருந்தது. என்னென்னா இப்போ தான் பழக்கம் முதல் முதல் அந்த ஒரு பயம் இல்லாமல் போயிருக்குது. கொஞ்சம் பயம் இல்லை, பயம் தெளிஞ்சிட்டுது. இந்த வாகனங்கள் கிட்ட வரைக்கும் கொள்ளைக்கெல்லாம் கொஞ்சம் பயமாக இருக்கிறது. இப்போ கொஞ்சம் அந்த பயம் தெளிஞ்சிட்டுது.
ம் சரி, அதை விடுங்க.
ம்
எப்படி சந்தோஷமா மோட்டர் சைக்கிள் எடுத்தது?
ஓ சந்தோஷம் எனக்கு.
சொல்கிறத பார்க்க சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறாங்க.
இல்லை இல்லை சந்தோஷம். ஏன்னாண்டா நிறையவே தேவை இருக்குது எங்களுக்கு. மோட்டர் சைக்கிளில் பள்ளிக்கூடங்கள் ஏற்றி இறக்குறது, திடீரென நாங்கள் முத்தையங்கட்டுக்கெல்லாம் போய் வர்றது, டைமுக்குரிய பஸ்ஸுகளை பார்த்துட்டு இருக்கிறது.
ம்
இது வந்து சுகம் எங்களுக்கு.
எப்படி இருந்தது பைக்? அப்படி நல்ல
நல்லா இருந்தது. சரி, அக்காட பைக்கு பார்க்க இது வந்து நல்லா சொப்டாக இருக்குது. நான் நல்ல சொப்டாக இருக்குது ஓடைக்க வந்து. ம்
உண்மையிலேயே பார்த்தீங்களென்றால் பைக்கெல்லாம் நாங்கள் எடுத்து கொண்டு வந்தாச்சு.
ம்
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோமோ?
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சுஜிக்கு தான் நல்ல சந்தோஷம்.
சந்தோஷம்.
நன்றி, வணக்கம்.
அப்படி என்ன வேற நீ ஏறக்கூடாதா?
<laughs>